ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு கப் ஜவ்வரிசி வறுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்கணும்னு கிடையாது. அந்த ஈரப்பதமாக இருந்ததுன்னா அது போகிறதுக்காக, ஏன்னா மிக்சியில் வந்து இதை வந்து பவுட்ரு பண்ண போகிறோம், அதுக்காக தான். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து சில்னஸ் ஆன உடனே மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொரகொரப்பாக ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு ரவைலாம் இருக்கும்ல அந்த பதத்துக்கு அரைச்சிக்கலாமே. ஓகே, வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 1.5 ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்த பிறகு எந்த கப்பில் வந்து அந்த ஜவ்வரிசி எடுத்துருக்கோமோ அந்த கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும் நல்லா தண்ணி. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு 1.25 கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சுகருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 கப்பு நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 கப் கூட சேர்த்துக்கலாம். சீனி நல்லா கரையட்டும். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான ஃபுட் கலர், நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பொடி பண்ணி வச்சுருக்குறோம்ல ஜவ்வரிசி, அது பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது, ரவை மாதிரி, ரவை பதத்தில் அதை போட்டலாம்.
போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் கூட, ஆனால் நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டு மற்ற இது வந்து நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் சமைக்கிற எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து வெந்துடுமே. ஏன்னா வந்து நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். அதுவுமே வந்து இந்த ரவை பதத்துக்கு தானே அரைச்சிருக்கிறோம், பவுடர் பண்ணியிருக்கோம். அதனால் ஈஸியாக இதுவாகிடும். வந்து என்னடா இது தண்ணியாக இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். அது வந்து கெட்டி ஆகிடும் உங்களுக்கு கொதிக்க கொதிக்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இது ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். என்ன ஒரு கிளேசினஸாக இருக்குது பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாகிட்டு இருக்குதுன்றதை பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை அதை வந்து ஆட் பண்ணிடலாம். நான் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தான் ரெடி ஆகிடும் பாருங்க. இப்போது நல்லா கெட்டிப்பட்டுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது வந்து கரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டிகள் இல்லாமல் கிளறி கொடுங்க.
வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ வந்து ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம், ஏன்னா ஒட்டாமல் வர்றதுக்காக. நீங்கள் ஆயில், குக்கிங் ஆயில் ப்ளஸ் நெய் ரெண்டும் கலந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே செஞ்சால் கூட அந்தளவுக்கு நல்லா இருக்காது, திகட்டும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வாவ், இப்போ பாருங்கள், இந்த சைடில் எல்லாமே ஒட்டவே இல்லை, அழகாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். ஊற்றின நெய் எல்லாமே அப்படியே மேலே வந்துட்டுருக்கு, ப்ளஸ் ஒட்டவே இல்லை. இது வந்து கரெக்டான ஸ்டேஜு பாருங்கள். வாவ், ஓகே. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா நட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரை நட்ஸு, பாதாம், பிஸ்தா, வெள்ளரி விதை, அந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து மேலே கார்னிஷிங்க்கு தூவலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே நல்லா தான் இருக்கும், எதுவும் இது பண்ணாமலே. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாமே. Wow, fantastic and fabulous, super. அருமையான சுவையில் ஜவ்வரிசி அல்வா it's ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbors, and thanks for watching. And may you all have abundant blessings from God, loads of love and heaps of happiness every day throughout the year. And South Style channel wishes you all a very happy new year.